எல்லாருக்கும் வணக்கம். ரீசெண்டாக இப்போ சில விஷயங்களை பார்த்தோன்னே இந்த வீடியோ நம்ம போடாமல் என்னால் இருக்க முடியல. ஸோ அதனால தான் இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, நான் கேள்விப்பட்டது. அதாவது எப்படின்னா, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்ற அந்த வார்த்தை. அதுக்கு எது உதாரணமாக சொல்லுவாங்கன்னா, சுட்டாலும் சங்கு வெண்மை தரும். அதாவது எவ்வளோதான் சங்கை நீ சுட்டாலும் அது வெண்மையாக தான் இருக்கும் அப்படின்றது தான் இதோட பொருள். இதை ஏன் இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையை பிடிச்சி தூக்கி விட்ட ஒருத்தரை காவு வாங்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது எப்படி இருக்குன்னா அப்படியே பயங்கரமான ஒரு வலியை கொடுக்கும். அந்த மாதிரி வலியை செஞ்ச ஒரு ரெண்டு பேர் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி ரெண்டு பேரும் பயங்கர சிக்கலில் உட்காந்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மேபி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கலாம், பிடிக்காம போகலாம். பட் அவங்க ஃபேன்ஸுக்கு, சாரி, ஆமாம், அந்த ஹீரோக்களுடைய ஃபேன்ஸுக்கு காண்டானா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, கம்பெனி பொறுப்பாக்காது நண்பா நம்பிஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா செய்ய எப்படி. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூர்யா சூர்யா அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா. அவரை வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். நேருக்கு நேர் படத்தில் தளபதி எப்படி அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணார், அங்கேருந்து அவரை சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்து ஒரு இடத்துல கொண்டாந்து நிற்க வச்சதுக்கப்புறமா வேலாயுதம் படம் ரிலீஸ் ஆகும்போது தன்னுடைய ஏழாம் அறிவு படத்தை ஈக்குவலாக இறக்கி கெத்தை காட்டுறதுக்கான ஒரு வேலையை செஞ்ச தருணம் எல்லாருக்கும் தெரியும். அந்த டயத்தில் வந்து விஜய் அவர்களுடைய படங்கள் அந்த டயத்தில் பெரிய லெவலில் ஹிட் ஆகாமல் கொஞ்சம் அடி வாங்கிட்டு இருந்த காலகட்டங்கள் அது. நன்றியே இல்லாமல் ஒரு ஹீரோ, நீ வளர்ந்துட்ட, உனக்கு பயங்கர பீக்கில் போய்கிட்டு இருக்க அந்த டயத்தில். ஸோ விஜய் அவர்களுக்கு இந்த டயத்தில் நீ இந்த படத்தை அவர் ரிலீஸாக தனியாக பண்ணார்னா ஓகே, அவருடைய பிஸ்னஸும் அதிக லெவலில் போகும். அதே டயத்தில் நீயும் கொஞ்சம் விட்டு கொடுத்த மாதிரி இருந்திருக்கும். அதாவது உதவிக்கு உதவி, நண்பனுக்கு நண்பன் அப்படின்னு செஞ்ச மாதிரி. ஆனால் நீ என்ன பண்ணினா கடைசியில் கழுத்தில் கத்தி வைக்கிற மாதிரி படத்தை இறக்குனாப்புல. இன்றைக்கி அதே ஒரு சூழ்நிலை இன்றைக்கி கங்குவா படத்துக்கு வந்திருக்கு. யாருக்கு? சூர்யாவுக்கு. கங்குவா அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ட்ரைலரை முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டு, விஜய் அவர்களுடைய கோட் படம் எங்கெல்லாம் ரிலீஸ் ஆகுதோ அங்கெல்லாம் கங்குவா படத்தின் ட்ரைலரை போடுறதுக்கும் பர்மிஷன் வாங்கி கெஞ்சிக்கிட்டு தெரிகிற இந்த காலகட்டத்தில் ஞானவேல் ராஜா ஞானவேல் ராஜான்னு கங்குவா படத்தோட ப்ரொடியூசரு தன்னோட வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் ஏதோ ஒன்று பேச, கடைசியில் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் என்ன எங்களுக்கே நீ ஆப்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அக்டோபர் மாதம் வேட்டையின் படத்தை 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ மிகப்பெரிய ஆப்பில் சிக்கலில் உட்காந்துக்கிட்டு இருக்கு இப்போ இந்த கூட்டம். இந்த ரெண்டு கூட்டத்துக்கும் பயங்கரமான ஒரு வார் போய்கிட்டு இருக்கு ட்விட்டரில். அது பயங்கர காமெடியாக இருக்குது. அந்த காமெடி வாரம் எடுத்து ஒரு நாளைக்கு வச்சு நான் தனியாக வீடியோ போடுறேன், அது செம கலாயாக இருக்கும். பட் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நீ செஞ்ச, இன்னைக்கு சூர்யா அந்த சுச்சுவேஷனில் இருக்கார். படங்கள் பெருசாக வெளியே வரல, தேட்டரில் பெரிய லெவலில் வெளியே வரல. வெளியில் வந்த ஒரே ஒரு படமும் வந்து பெருசாக போகலை. அப்படி இருக்கும்போது இந்த கங்குவா படத்தை பெருமளவில் நம்பிக்கிட்டு இருக்க சூர்யாவுக்கு இப்போ வேட்டையன் அப்படின்ற ஒரு படம் வருது அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு இடியை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், வேட்டையனில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நடிச்சிருந்தாலும் அது கூட அமிதாப் பச்சன்லேருந்து இன்னும் பெரிய பெரிய ஃபகத் ஃபாசில், அதுக்கப்புறம் இன்னும் பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாமே இருக்கிறாங்க, லேடிஸ் ஆர்டிஸ்ட் முதற்கொண்டு. ப்ளஸ் ஞானவேல் ராஜாவா இவர் ஜெய்பீம் எடுத்தவருடைய படம் தான் அந்த படம். ஸோ அது எந்த மாதிரியான ஒரு கதைக்களமாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. மேபி நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணி வச்சு ஸ்டோரி இம்ப்ரெஸ் பண்ணி வச்சுன்னா அந்த படம் நல்லபடியாக ஒரு ஹிட் அடிக்கக்கூடிய ஒரு படமாக கூட அமையலாம். ஆனால் இந்த பக்கம் கங்குவா அப்படின்றது தங்கலானை எப்படி பெருமளவில் நம்பி எடுத்து கடைசியில் நம்ம கழுத்தறுத்தாங்களோ அதே மாதிரி கங்குவாவையும் எடுத்து வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு அப்பாகாலிப்டோ சாயலில் கங்குவா எடுக்கணும்னு நினச்சி எடுத்து அது அப்பாகாலிப்டாவை எடுத்தாங்களா இல்லை அப்புசாமி படம் மாதிரி எடுத்தாங்களா அப்படின்றது படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும் நமக்கு. ஸோ அதனால் வந்து கங்குவா எந்த லெவலில் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ அந்த ஒரு காலகட்டம் அந்த டயத்தில் இப்போ வேட்டையனும் சேர்ந்து ரிலீஸ் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு சிக்கல் சூர்யாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ சூர்யா நினச்சி பார்ப்பார், அன்னைக்கு நம்ம பண்ணோம், இன்னைக்கு நமக்கு இடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம்ல. ஸோ இன்னொரு நபர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் நெல்சன் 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 சொல்கிறவர். ஓகேங்களா? பீஸ்ட் படம் எடுத்து பயங்கரமாக ட்ரோலுக்கு உள்ளாக்கி பீஸ்ட் படத்தை வந்து ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரி லெவலில் கொண்டு வந்து என்னென்னமோ பண்ணாங்க. கடைசியில் பீஸ்ட் படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு கதையை சொல்லி அதை ரஜினிக்கு போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விஜய் வந்து ரெஃபர் பண்ணி போய் கெஞ்சி கூத்தாடி கால் ஷீட்டை வாங்கினாயா, இல்லை நீ எடுத்துட்ட அப்படின்றதுனால விஜய் வச்சு எடுத்தனாலன்ற ரஜினி கூப்பிட்டாருன்னு நீ போனியா அப்படின்றதுலாம் ரெண்டாவது கதை. பட் நீ போன படம் எடுத்த அதெல்லாம் ஒரு வரைக்கும் ஓகே. ஆனால் ஜெயிலர் படத்தில் விஜய் அவர்களை எதிர்க்கிற மாதிரி பாடல்களை வச்சதுக்கு சம்மதிச்ச பண்ணி ஒரு டேரக்டரா அங்கே நீ சறுக்கிட்ட, அங்கே நீ சறுக்கிட்ட. ரஜினி அவர்களே இந்த பாட்டை வந்து வைக்கணும்னு சொல்லியிருந்தாலும் ஆஸ் அ டேரக்டராகவும் உண்மையாலுமே உனக்கு விஜய் அவர்கள் மேலே மரியாதை இருந்துருந்துச்சு, உனக்கு ஒரு படத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு உன்னை நம்பி ஒரு படத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னும் போது அந்த மரியாதைக்காவது நீ அவர்கிட்ட என்ன பண்ணிருக்கணும், இந்த மாதிரி பாடல் வேண்டாம், இது கண்டிப்பாக விஜய் அவர்களை தாக்குற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கணும். உனக்கு சொல்கிறதுக்கு தைரியமும் கிடையாது. மேற்கொண்டு ரஜினி அவர்கள் என்னெல்லாம் சொல்கிறாரோ அதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு அந்த ஜெயிலர் பாட்டு எழுதுன அந்த பரதேசி ஒருத்தர் இருக்கான், அவன் வந்து அந்த ஆடியோ லான்ச்சில் வந்து என்ன ஆட்டம் போட்டான்னு தெரியும். இதெல்லாம் ரசித்து கொண்டாடிக்கிட்டு இருந்த நெல்சனுக்கு இன்னைக்கு ஒரு ஆப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஆம்ஸ்ட்ராங் இறந்து போனார். ஓகேங்களா? ஆமாம், ஆம்ஸ்ட்ராங் ஒரு தலித் சமூகத்துடைய தலைவரை வந்து தன்னை பிரதிபலிச்சு கொண்ட ஒரு நபர் வந்து இப்போ ரீசெண்டாக கொல்லப்பட்டார். அவருடைய குற்ற வழக்கில் நெல்சனின் மனைவி சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற தோரணையில் ஒரு விசாரணை போயிட்டுருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி ரசிகரான ரவுடி கிருஷ்ணன், யாரு? ரவுடி கிருஷ்ணன் ரஜினி ரசிகன். ஸோ இவர் வந்து தங்கிறதுக்கான அடைக்கலம் கொடுத்ததா வந்து யார் நம்ம நெல்சன் மனைவி கிட்ட வந்து என்கொயரி போய்கிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அதுக்கு ரீசன் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வேறு ஏதோ வந்து ஒரு கேஸ் விஷயமா அவங்கள்ட்ட அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததாகவும் அந்த மாதிரி அவங்க சொல்லியிருந்தாலும், இதன் பின்னாடி ரஜினி சொல்லி தான் ஒரு வேளை அந்த கிருஷ்ணன் அவர்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்தாங்களா அப்படின்ற தோரணையிலையும் வந்து எது போனது, அந்த விசாரணை போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரியும், அடுத்து நெல்சன் கூட விசாரணை வர்ற மாதிரியும் இந்த நியூஸ் இப்போ வந்து பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ நெல்சன் இப்போ இந்த இடத்துல நினச்சி பார்க்கணும், நீ அன்னைக்கு உனக்கு ஒரு படம் கொடுத்து உன்னை வந்து வெளி உலகத்தை காமிச்சு ரஜினிகாந்த் வந்து எடுக்கிற அளவுக்கு உன்னை வந்து கொண்டாந்து விட்ட ஒரு நபரை அவருக்கு அகெயின்ஸ்டாக நீ உன் படத்தில் பாட்டை வச்சு அவரே காலி பண்ணுற மாதிரி நீ பாட்டை எழுதி அதுக்கு மியூசிக் அனிருத்தை போட வச்சு என்னென்ன சேட்டை பண்ணீங்க. இன்றைக்கி ஆப்பு கண்ணு முன்னாடி தெரியுதா? அதான்டா வளர்த்து விட்டவங்களை நம்ம என்றைக்குமே மறக்கவே கூடாது. நீ நன்றியாக இருக்கிறியோ இல்லையோ, ஆனால் அந்த ஆள் நாசமாக போகணும்னு நினைக்கக்கூடாது. அப்படி நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் நாசமாக போயிடுவீங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அது இன்றைக்கி இல்லைனாலும் கூடிய சீக்கிரம் நடக்கும். என்ன விஜய் மாதிரி அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான நிறையா ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவர் நல்லா இருக்கணும்னு ப்ரே பண்ணுறவங்க அவ்வளோ பேர் இருக்கிறனால அவருக்கு அகேன்ஸ்ட் ஏதாவது பண்ணிங்கன்னா அது சீக்கிரமாக நடந்துருது. எங்களை மாதிரி ஒரு ஆளுங்களுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? நாங்களாக வந்து என்னதான் வந்து சைலண்டாக போயிருந்தாலும் எங்களையும் யாராவது எதாவது பண்ணுவாங்களே, அந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு ஏதோ ஒன்று நடக்கும்ல சம்பவம். ஸோ அந்த மாதிரி சான்சஸ் இருக்குது. ஸோ நெல்சன் இப்போ இன்னைக்கு இந்த சுச்சுவேஷனில் நெல்சனுடைய மன உளைச்சல் என்னதான் இருந்தாலும் பேர் அடிபட்டுச்சு. முக்கியமாக நெல்சனோட மனைவி பேர் அடிபடுது, யார் கூட அந்த ரவுடி கூட பேசுகிறாங்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எவ்வளோ பெரிய ஒரு அசிங்கம், ஏன் அவங்க கூட பேசணும் அப்படின்ற மாதிரி கேள்விகள் வருது. ஸோ இப்போ ஒட்டுமொத்தமாக என்னால் நான் கெட்டேன், உன்னால் நீ கெட்டேன்ற மாதிரி இங்கிட்டு ரஜினினால தான் இப்போ நெல்சனும் கெட்டாப்புல, அங்கிட்டு ரஜினினால தான் சூர்யாவும் கெட்டாப்புல. ஓகே, அதே ரஜினினால விஜய் கெடுக்கணும்னு பார்த்தாப்புல, முடியல. கடைசியில் திருப்பி அடித்து அடியில் பொத்திக்கிட்டு போயிட்டு உட்காந்துருக்காரு. என்ன பண்ணுறது, அவரை அறிய நேரங்காலம் அப்படி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ எனியோ கைஸ், இதை பார்த்தோன்னே உங்க கூட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு, ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஹோப்ஃபுல்லி நான் சொன்ன பாயிண்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Okay, see you on another video. Love you all, take care, bye bye.